உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாகுவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, அவர் உங்களுக்கு கொடுக்கிற வசனம் என்னன்னா, கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். நீங்க கர்த்தருக்காக காத்துட்டு இருக்கீங்களா? என் நீதி எடுபடுமா? என் நியாயம் எடுபடுமா? எவ்வளோ நல்லவன், இந்த பிரச்சனையில நான் நல்லவங்க, ஆனா என் மேல நான் தப்பானவன், நான் கெட்டவன், நான் கெட்டவன் என்று ஒரு முத்திரையை குத்திட்டு போயிட்டாங்க. உங்களுடைய நீதி எடுபடுமா நீங்க காத்துட்டு இருக்கீங்களே? தேவன் என்ன சொல்றாங்கன்னா, உங்க அநியாயங்களை அவர் தட்டி கேட்பார். நீங்க தான் நல்லவங்க, நீங்க தான் எல்லாமே, உங்ககிட்ட தான் எல்லாமே பர்ஃபெக்டா நீங்க இருக்கீங்கன்னு காமிப்பார், வெளி உலகத்துக்கு காண்பிப்பார். சரிங்களா? அதுக்காக தான் இன்னைக்கு வராரு. ஏன்னா நீங்க இயேசுவுக்காக காத்துட்டு இருந்தீங்க, அவர் தட்டி கேட்பாரு, என் நியாயம் வெளிப்படும் காத்துட்டு இருந்தீங்களே, தேவன் அதற்காக வராரு. சரிங்களா? உங்க சைட்ல நின்னு உங்களுக்காக வழக்காடுவார். யோசேப்புக்கும் அப்படிதான். ஒரு பெண் இவனை பத்தி தப்பான கம்ப்ளைண்ட் கொடுத்து ராஜா என்ன பண்ணாரு, விஐபியோடைய மனைவி அவனை கொண்டு போய் ஜெயில போட்டார். அந்த ராஜா என்ன அவன் தப்பு பண்ணானா இல்லையான்னு விசாரிக்கவே இல்லை. அந்த விஐபியோடைய மனைவி சொன்ன உடனே அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டார். ராஜாவுடைய கட்டளை. அதனாலதான் அவன் ஜெயிலுக்கு போனான். அதே ராஜாவை தேவன் என்ன பண்ணார், மாத்தினார். யோசேப்பு நல்லவன் தான், ஆனா யோசேப்பு நல்லவன் தான்னு யோசேப்புக்கே புரியல. ஏன்னா அது எடுபடாது. எப்படி எடுபடும்? அவன் ஒரு அடிமை, அவன் வேற நாட்டுக்காரன். இவங்க எகிப்து நாட்டை இங்க அவன் அந்த எந்த ஜெயில இருந்தானா, எகிப்து நாட்டு ஜெயில இருந்தான். அவன் ஒரு அடிமை. அது மட்டும் இல்ல, அவன் வேற நாட்டை சேர்ந்தவன். அப்படி இருக்கும்போது அவனுடைய நீதி எடுபடுமான்னு அவனுக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு. ஆனா அந்த ராஜா என்ன சொல்றாரு பாருங்களேன், ஆதியாகமம் 31:38. அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேறொருவன் உண்டோ என்றான். அப்பா, தேவ ஆவியை பெற்றவன்பா, இவனா போய் ஜெயிலுக்கு போட்டேனே, யாராவது இருப்பாங்களா எகிப்து நாட்டுல? தேடினா கூட கிடைக்க மாட்டாங்க. தேவ ஆவியை பெற்றவன் இவன், நீயே பிரைம் மினிஸ்டர் ஆயிடு அப்படின்னு ஒரு கைதியை ரிலீஸ் பண்ணி பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டார். ஒரு ஜெயில் கைதிக்காக போய் பொண்ணு கேட்கிறாருங்க. பொண்ணு கேட்டு கல்யாணம் வேற பண்ணி வைக்கிறாரு. பாத்தீங்களா? ராஜா எப்படி நம்மளை நம்புவாரு அப்படின்னு யோசேப்பு கவலைப்பட்டான். ஆனா அந்த ராஜா தனக்கு நிகரான பதவியை கொடுத்து கல்யாணமும் பண்ணி வைக்கிறார். நீங்க கவலைப்படுறீங்களா? அவ்வளவுதாங்க என் வாழ்க்கை, அவ்வளவுதான். அவ்வளோ கெட்ட பேரை வாங்கி கொடுத்துட்டாங்க, என் தலையில என் நெத்தியில நல்லா முத்திரை போட்டு அனுப்பியிருக்காங்க அப்படின்றீங்களா? தேவன் உங்கள் நீதியை எடுபட வைப்பார். அது யார் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஆளுக்கு முன்னாடி நீங்க வந்து வெக்கப்பட்டு போனீங்களோ, அசிங்கப்பட்டு போனீங்களோ, தேவன் நீங்க நல்லவங்க, நீங்க பெர்ஃபெக்டான ஆளு அப்படின்னு தேவன் உங்கள் நீதி எடுபட வைப்பார். நான் தாங்க எல்லாமே செய்யறேன், ஆனா என் பேர் வெளியில வரமாட்டேங்குது அப்படின்றீங்களே, உங்களை உயர்த்துவார். உங்களுடைய திறமை மற்றவங்களுக்கு தெரிய வரும். நீங்க எவ்வளவு எப்பேற்பட்டவங்கன்னு யோசேப்பு எப்படி ராஜா கொண்டாடினாரோ அந்த மாதிரி மற்றவங்க கொண்டாட வைப்பார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க சாமி, இரக்கம் செய்யுங்க, இரக்கம் காட்டுங்கப்பா. உங்க பிள்ளைங்க நியாயம் எடுபடுமா, நான் நல்லவன்னு தெரிவேனான்னு கவலைப்படுறாங்க. பா, நீங்க உங்க பிள்ளைங்களை அவங்களுக்காக நீதி செய்ய போறீங்க, தட்டி கேட்க போறீங்க. உங்க பிள்ளைங்க உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்காங்க, அதனால உயர்த்த போறீங்க. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க, பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க, ஞான ஸ்நானம் எடுக்கணும். சாமி உமக்கு நன்றி அப்பா. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. ஜீவ புஸ்தகத்துல எங்க பேரை எழுதி வைங்க, கிறுக்கி போட்டுடாதீங்க, நரகத்துல போட்டுடாதீங்கப்பா. பாவங்களெல்லாம் கழுவி பரலோகத்துக்கு அனுப்புங்க. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம்ப்பா. சுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம்ப்பா. சாமி, அந்த ஒரு நொடி நீங்க எங்களுக்கு வேறு உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பு உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு மத்திய வானத்துல இருக்கிற உங்களை பார்க்க வருவோம் பா. அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாதுப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமியை ஆட்சி செய்வதற்காக வருவீங்க. நீங்க தான் ஓனர். இந்த பூமியில தங்குவீங்க, ஆட்சி செய்வீங்க. அந்த ஆட்சி நாங்க பார்க்க விரும்புறோம் பா. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற இயேசு முழிச்சப்பம் கிளம்பிடாவே. ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.